என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கணவரை வசியப்படுத்துவது எப்படி அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே அந்த வேற மாதிரிலாம் வசியம் இல்லைங்க, அன்போடு உங்ககிட்ட இருக்கணும். அப்படிதானே எல்லா பெண்களும், திருமணமான பெண்கள் என்ன நினைப்பீங்க? கணவர் நம்ம ஆசையை பூர்த்தி செய்ய வேண்டும், நம்ம எங்கேயாவது போனால் கோவப்படாமல் பின்னாடி வரணும், நம்ம நினைச்சது நமக்கு நல்லபடியாக அவர் வந்து கூட இருந்து அன்போடு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லோருடைய ஆசையும். சில இடங்கள்ல அதுக்கு மாறாக சண்டைகள் நடக்கிறது, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படியெல்லாம் சில வீட்டுகளில் நடக்குது. சில அடியும் வாங்குறாங்க. இந்த ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரமாக இருந்தால் ஏதாவது சொல்லுங்க சாமி அப்படின்னு. பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்கள் ஊரில் ஏதேனும் ஒரு அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அந்த அம்மன் கோவிலில் அம்மனுக்கு கட்டின புடவைகள் ஏலம் விடுவாங்க. இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தெரிஞ்ச ஐயர் பூசாரி இருந்தால் அவங்ககிட்ட அம்மனுடைய புடவை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு காணிக்கை கொடுத்து நீங்கள் வாங்கிக்கிறங்க. ஒரு வளர்பிற வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் நீங்கள் தான் சமையல் பண்ண போறியா, அன்னைக்கு வந்து விரதம் காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் தான் விரதம். இதை ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. அப்போ அன்னைக்கு வந்து நம்ம சைவ சாப்பாடு தான் சமைக்க போகிறோம். காய்கறி வகைகள், சாம்பார், ரசம், இது போல் நம்ம வந்து சைவத்தில் சமைக்கிறோம். மதியம் இலை போட்டு உங்கள் வீட்டுக்காரரை உட்கார வச்சு இலை போட்டு எல்லாருக்கும் நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டுக்காருக்கு இலை போட்டு சாதம், நீங்கள் என்ன அந்த புடவையை கட்டியிருக்கணும். விரதம் இருக்கியே அம்பாள் நினச்சி அந்த புடவையை கட்டிக்கிட்டே அவருக்கு பரிமாறுங்க, சாப்பாடு பரிமாறுங்க, அன்போடு பரிமாறுங்க. சமைக்கும் போது என் கணவர் என் மீது அன்பு கொள்ள வேண்டும், பாசமாக இருக்கணும். இதால் என்ன ஆகும் அப்படின்னா கணவரும் உங்கள் மேலே அன்பாக இருப்பார், அந்த கணவருக்கும் ஆயுள் விருத்தியும் அதிகமாக இருக்கும், அவருக்கு சந்தோஷம் இருக்கும், அவருக்கு போகிற இடத்துல வெற்றி காண முடியும். இதால் உங்கள் மேலே ஒரு அன்பு வந்துடும். அப்போ நீங்கள் இதை பண்ண பண்ண என்ன ஆகும், மாசத்துல ஒரு தடவை ஒரு வெள்ளிக்கிழமை வளர்பிற வெள்ளிக்கிழமையில செஞ்சுவாங்க. ஆறு மணிக்கு மேலே அந்த நீங்கள் கட்டின புடவையை எடுத்து மடித்து ஒரு சின்ன வசம்பு ஒரு விரலி மஞ்சள் அதில் மேலே வச்சு பீரோவில் வச்சுருங்க. அடுத்து நீங்கள் அடுத்த மாதம் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே விரலி மஞ்சளை நீங்கள் அதே மேலே வச்சு அந்த வசம்பை வச்சு உங்களுடைய எந்த தெய்வீட்டை வாங்கினா அந்த தெய்வியுடைய நாமத்தை பதினோரு முறை சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், அன்பு பரிவர்த்தனைகள் கண்டிப்பாக இருக்கிற சிறு சிறு பிரச்சனைகள், மனஸ்தாபம், ஈகோ பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. செஞ்சு பாருங்க, ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். இது ஏற்கனவே நான் ரொம்ப பேருக்கு சொல்லி ஒரு நல்ல மாற்றம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நம்மளுடைய அன்பு உறவுகளுக்காக இந்த வீடியோவில் ஒரு பதிவு. கண்டிப்பாக அன்பு உறவுகள் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு. நல்ல பதிவாகத்தான் இது இருக்கும். நன்றி, வணக்கம்.